கேளுங்கள் சாந்தி செய்திகள் இன்று வெளியில் வருகின்றார் சவுக்கு சங்கர் சவுக்கு சங்கர் அவர்களின் வழக்கறிஞர் அவர் இன்று நீதிமன்றத்தில் நடந்த விவரங்களை விளக்குவதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது இவர் செய்தியாளர்களை சந்தித்து அவர் சம்பந்தமான விடயங்களை சொல்லி வருகின்றார் கேளுங்கள் சவுக்கு சங்கர் அவர்கள் மன உறுதியோடு மீண்டும் வெளியில் வருகின்றார் வெளியில் வந்து அதே மன உறுதியோடு செயலாற்றுவார் என்று கூறி வருகிறார் படித்து பார்த்து அவர்கள் செய்த தவறை படித்து பார்த்து புரிந்து கொள்வதற்கு நாற்பத்தி நாலு நாள் ஆகிருக்கா அவங்களுக்கு ரடி எல்லாத்துக்கும் வணக்கம் நம்மளுக்கெல்லாம் தெரியும் கடைசி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு நூற்றி நாற்பத்தி நாலு நாளுக்கு முன்னாடி நம்ம இங்கே சந்திச்சிருந்தோம் உங்களுக்கெல்லாம் கடைசி கடைசி பேட்டியில் நம்ம சொல்லியிருந்தோம் ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு முன்னாடி நாம் சொல்லியிருந்தோம் இந்த தமிழக அரசாங்கத்திற்கும் காவல்துறைக்கும் புரிகின்ற வகையிலே கோர்ட்டு பதில் சொல்லுன்னு சொல்லி சொல்லியிருந்தோம் இப்போ ரெண்டாவது குண்டாஸ் போடப்பட்டு இன்றையோட நாற்பத்தி நாலு நாள் முடிவடைந்திருக்கு இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட்டில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி சொன்னோம்னா திங்கக்கிழமை இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த குண்டாஸ் அட்வைசரி போர்டில் அந்த அட்வைசரி போர்டில் அவர் அப்ப அப்பிராயி சவ் அப்பிராயி இவர் மேலே இரண்டாவது குண்டாஸ் போடுறதுக்கான முகாந்திரம் இல்லைன்னு சொல்லி அவங்க ரெக்கமெண்டேஷனில் கவர்மெண்ட்டே அந்த குண்டாஸை வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க வித்ரா பண்ணிவிட்டு இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு வரும்போது இந்த மாதிரி நாங்கள் அவர் மேலே போட்டிருந்த இரண்டாவது குண்டாஸை வித்ரா பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சபிஷன் வந்து ஒரு சீனியர் கவுன்சில் வச்சு கொடுக்கும்போது அதை ரெக்கார்ட் பண்ணிவிட்டு இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா அவர் மேலே போட்டிருக்கக்கூடிய ரெண்டாவது குண்டாஸை ரத்து பண்ணதுனால இமீடியட்டாக வேறு எந்த வழக்குகள் இல்லைனாலும் அவர் உடனடியாக விடுதலை செய்ய சொல்லி இன்றைக்கி ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க உங்களுக்கெல்லாம் தெரியும் இது அவர் மேலே இருபத்தேழு வழக்குகள் இருந்தது ஒரே ஒரு விஷயத்துக்காக பதினேழு வழக்குகள் இருந்தது அது சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டேயாக இருக்குது மற்ற எல்லா வழக்குலேயும் பிணைகள் கிடைக்கப்பட்டு அவர் வந்து எந்த கடைசி நாற்பத்தி நாலு நாளில் ஜாமீனில் தான் இருந்தார் எல்லா வழக்குலையும் ஜாமீன் கிடைக்கப்பட்டு கடைசி நாற்பத்தி நாலு நாட்டில் இந்த குண்டாஸுக்காக மட்டும்தான் சிறையில் இருந்தார் அந்த குண்டாசும் இன்றைக்கி ரத்து செய்யப்பட்டிருக்கு அரசாங்கமே அதை வாபஸ் வாங்கியிருக்கு நம்ம இதில் என்ன சொல்ல விரும்புகிறோம்னா கடைசி நாற்பத்தி நாலு நாளில் ஆறு முறை சுப்ரீம் கோர்ட்டில் வந்து இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வந்திருக்கு ஒவ்வொரு முறையும் சுப்ரீம் கோர்ட்டில் மிக மூத்த வழக்கறிஞர்களை வந்து தமிழக அரசை நியமித்து வாய்தா வாங்கி பதில் சொல்கிறேன் இன்றைக்கி சொல்கிறோம் நாளைக்கு சொல்கிறேன்னு சொல்லி ஆறு வாய்தா வாங்கி தமிழக மக்களுடைய பணத்தை வீணடித்து நாற்பத்தி நாலு நாட்கள் சுப்ரீம் கோர்ட்டில் இந்த வழக்கை இழுத்ததுக்கப்புறம் நாங்கள் இதை வந்து குண்டாசை வித்ரா பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இதன் மூலயமா அவங்க ஒரு விஷயத்துலேருந்து தப்பிக்க தப்பிச்சிருக்காங்க இந்த காவல்துறை என்னென்னா இந்த குண்டாஸ் மட்டும் அவர்களாகவே அரசாங்கமே வித்ட்ரா பண்ணாமல் இருந்திருந்தா சுப்ரீம் கோர்ட் இன்றைக்கி ஒரு ஆர்டர் எழுதியிருந்தாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தா இனி தமிழகத்தில் குண்டாஸ் போடுறதுக்கான வாய்ப்புகளே இல்லாமல் போயிருக்கோம் அதை வந்து கவர்மெண்ட் வந்து ஃபேஸ் சேவிங்னு சொல்லுவாங்க அவங்க வந்து அவங்களுடைய நிலையை வந்து காப்பாற்றிக்கிட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டில் உங்களுக்கு ஒரு விஷயம் நம்ம வந்து மறுபடியும் சொல்ல விரும்புகிறோம் இந்தியா முழுவதும் போடப்படுற குண்டாஸில் ஐம்பத்தொரு சதவீதம் தமிழ்நாட்டில் இருந்து மட்டும் போடப்படுது அதுக்கு அடுத்த இடத்துல இருக்கிறது ஜம்மு அண்ட் காஷ்மீர் அதில் பன்னெண்டரை சதவீதம் அப்போ நீங்கள் பார்த்துக்கணும் இந்த குண்டா சட்டம் தமிழகத்தில் எவ்வளவு மோசமாக பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம இதில் உறுதி செஞ்சுக்கிறோம் இப்போ எங்களுக்கு கிடைச்ச தகவல் படி அரசாங்கத்தினுடைய உத்தரவு மதுரை ஜெயிலுக்கு கிடைக்கப்பட்டிருக்கு சுப்ரீம் கோர்ட உத்தரவையும் நாங்கள் வந்து அங்கே இருக்கிற வழக்கறிஞர்கள் மூலிமா மதுரைக்கு கொடுத்து அனுப்பிச்சிருக்கோம் அதிகபட்சமாக ஒரு ஆறு மணிக்கு அவர் வெளியே வந்து அவரும் கூட பத்திரிகையாளர்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது தமிழக அரசுக்கு நாங்கள் இது ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்கிறோம் மக்கள் உங்கள்கிட்ட நிறைய எதிர்பார்த்துட்டு இருக்கிற நேரத்தில் இவர்கள் மாதிரி இந்த மாதிரியான வழக்குகள்லாம் எல்லாம் போட்டுட்டு சட்டம் ஒழுங்கு வந்து பிரச்சனையாக இருக்கிற நேரத்தில் ஒரு யூடியூப்பில் ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு ட்விட்டரில் போடுற கமெண்ட்டுக்கு கவனம் செலுத்தாமல் மக்களுடைய அன்றாட பிரச்சனைகள் சட்டம் ஒழுங்கு மற்றும் கஞ்சா மற்றும் பெண்கள் மீதான எல்லாம் கவனம் செலுத்தி காவல்துறை தமிழகத்தை வந்து முதல் மாதிரி எப்போவும் முன்னாடியெல்லாம் பூங்கான்னு சொல்லுவாங்க அந்த நிலையை நிலைநாட்டணும்னு கேட்டுக்கிறோம் இல்லை அதை தான் நம்ம சொல்கிறோம் தமிழ் இந்தியா முழுவதும் போடப்படுகின்ற குண்டாஸில் ஐம்பத்தொரு சதவீதம் தமிழ்நாட்டில் போடப்படுது அதில் எத்தனை குண்டாஸ் கன்ஃபார்ம் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு சதவீதம் கூட கன்ஃபார்ம் ஆகிறது இல்லை ஒன்று போர்டு ரத்து செய்து இல்லைன்னா நீதிமன்றங்கள் ரத்து செய்து அப்புறம் இந்த குண்டாஸ் போடுறதுங்கிறதே வந்துட்டு ஒரு மனித உரிமை மீறல் தான் நாங்கள் சொல்கிறோம் இல்லை அதுதான் சொல்கிறேன் நம்ம ஃபஸ்ட் நாள் சொன்ன மாதிரியே இந்த தமிழ்நாடு பிக்கமிங்க போலீஸ் ஸ்டேட் உங்களுக்கு தெரியும் முதல்லலாம் ஒரு சைல்டு ரேப்பு இல்லை சென்சிட்டிவான கேஸில் கை உடஞ்சிருச்சு கால் உடஞ்சிருச்சு நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இப்போ அன்றான ஒரு பேப்பர் எடுத்தால் ஒரு கு சாதாரண குற்றவாளியை பிடிக்கிறதுக்கும் கூட கை கைகால உடச்சி சுட்டு தான் பிடிக்கிறாங்க இது ரொம்ப மோசமான முன்னுதாரணமாக போயிருக்கு கோவை வளர்க்குறீங்க கூட நம்ம வந்து நீதிமன்றத்தில் வந்து மனு கொடுத்துருந்தோம் அப்படியெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி அதான் இட் பிக்கமிங் போலீஸ் ஸ்டேட் குண்டாஸ் போடுறது ஏன் போடுறீங்கன்னா நீதிமன்றங்களும் கேட்குறாங்க குண்டாஸ் போடுறதுக்கான முகாந்திரம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு போடணுன்னு தான் நீதிமன்றங்கள் பல வழக்கில் அறிவுறுத்தியிருக்கு குறிப்பாக சவுக்கு சங்கர் கேஸில் பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிறப்பிக்கப்பட்ட சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவில் தெளிவாக சொன்னாங்க இந்த போலீஸார் நடந்துகிட்ட விதம் குண்டாஸ் பயன்படுத்தியப்பட்ட விதம் மிகவும் கொடூரமானது தவறானதுன்னு சொன்ன அடுத்த ரெண்டாவது நாளில் இந்த ரெண்டாவது குண்டாஸ் போடப்பட்டுச்சு இப்போது இந்த நாற்பத்தி நாலு நாள் இந்த குண்டாஸ் போட்டு இவர்களே வாபஸ் வாங்குவதற்கு எதுக்கு நாற்பத்தி நாலு நாள் எத்தனை போலீஸ் அலைச்சல் எத்தனை பணம் விரையும் அப்படிங்கிறத நான் மக்கள் சிந்திக்கணும் இல்லைங்க அந்த மாதிரிலாம் எந்த பெயில்லையுமே சவுக்கு சங்கருக்கு எந்த கண்டிஷனுமே கிடையாது எல்லாமே நார்மல் கண்டிஷன்ஸ் தான் பேட்டி கொடுக்கக்கூடாது இல்லை பேசக்கூடாதுங்கிற கண்டிஷன் வந்து எங்கேயுமே இல்லை அப்படி ஒரு கண்டிஷன் போட்டால் அது ஜனநாயக விரோதம் இப்போ ஃபிலிக்ஸ் மேலேயும் கூட அவரோட சேனலை சாத்தணுன்னு சொல்லி கொடுத்த கண்டிஷன் வந்து முற்றிலும் முரணானதுங்கிறதான் சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லி ஸ்டே பண்ணியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட் பல வழக்கில் சொல்லியிருக்கிறாங்க பெயில் கொடுக்குறதுங்கிறது பெயில் அப்படிங்கிறது வந்து ஒரு குற்றவாளியினுடைய உரிமை அவருக்கு பெயில் கொடுக்கும்போது கண்டிஷன் இம்போஸ் பண்ணாதீங்கன்னு பல வழக்கில் சொல்லியிருக்காங்க அது மாதிரி பேசாதீங்கன்னு சொல்கிறதுலாம் ஜனநாயக வராது அது நீதிமன்றங்கள் செய்யாது செய்யலை இல்லை சார் ஆத்தென்டிக் ரிப்போர்ட் இல்லாமல் பேசக்கூடாதுங்கிறது தான் ஆனால் அதற்கு நீங்கள் எப்படி செயல்படுகிறீங்கிறதான் முக்கியம் ஆத்தென்டிக் ரிப்போர்ட் இல்லைன்னு சொல்லி சொன்னால் ஒரு காமன் இதாக இருக்கணுங்கிறோம் அவுட்ரேஜ் அப்படிங்கிறது மீடியா அவுட்ரேஜாக இருக்கட்டும் சோஷியல் மீடியா அவுட்ரேஜாக இருக்கட்டும் போலீஸ் அவுட்ரேஜாக இருக்கட்டும் கவர்மெண்ட் அவுட்ரேஜாக இருக்கட்டும் சட்டம் அனைவருக்கும் சமமானதுன்னா யார் அவதூறு பரப்பினாலும் யார் அந்த குற்றத்தை செய்தாலும் அதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் இப்போ நீங்கள் கடைசி இந்த மூன்று வருஷமாக யார் மேலெல்லாம் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிடணும் ஒரு சாரார் மேலே மட்டும் நடவடிக்கை எடுத்துட்டு அதே சாரார் இன்னொரு முறை பேசும்போதும் நடவடிக்கை எடுத்துருக்கணும் இல்லையா உதாரணத்துக்கு வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரே யூடியூப்பில் ஒரு நடிகைகளை பற்றி ஒரு பெரியவர் ரொம்ப கேவலமாக பேசினார் அதை வீடியோ எடுத்து அதை வெளியிட்ட யூடியூப் மேலே ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சா சவுக் சங்கர் மட்டும் பேட்டி எடுத்த ஃபிலிக்ஸ் மேலே கைது செய்யப்பட்டார் சேனலை மூடுங்கன்னு உத்தரவு வந்துச்சு ஒரு முப்பது நாள் சிறையில் இருந்தார் அதை விட கேவலமாக அந்த யூடியூப்பில் அந்த நடிகைகளை பற்றி பேட்டி வந்துச்சு என்ன அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்து அவர் மன்னிப்பு கேட்டார் விட்டுட்டாங்கிறாங்க எப்படி வந்து இது எடுத்துக்க முடியும் உண்மையாகவே அரசாங்கத்திற்கு அவதூறு பரப்புகிறார்கள் இல்லை சோஷியல் மீடியாவை தவறாக பயன்படுத்துகிறாங்கன்னா எல்லாேர்த்து ஒரே மாதிரி நடவடிக்கை எடுக்கணும் அதைத்தான் நம்ம கேட்குறோம் சட்டம் அனைவருக்கும் சமம்னா எல்லாருத்து ஒரே மாதிரி நடவடிக்கை எடுக்கணும் செலக்டிவ் அவுட்ரேஜுங்கிறதா இங்கே பிரச்சனை அது அது வந்து இந்த வழக்குலேயே இல்லை அதுக்காக அவர் வழக்கு கொடுக்கல முதலமைச்சர் வழக்கு கொடுத்துருக்காரா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரா முதலமைச்சர் அப்படின்னு இல்லையே அப்படின்னா அதைக்கு இதுக்கு அதுக்கு இதுக்கு என்ன இருக்குது முதலமைச்சர் வழக்கு கொடுக்கலையே அவரை கொச்சியாக பேசுனதா சொல்லி முதலமைச்சர் எதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரா இந்த வழக்கு அது இல்லை அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் சும்மா மேலே சொல்லக்கூடாது மேலே வந்து இருபத்தி வழக்குகள் கிட்டத்தட்ட இருக்குது அப்படிங்க தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு மாவட்டங்களுக்கு வந்து அவர் அழைப்பு செல்லப்பட்டது அழைக்கழிக்கப்பட்டதாகவும் அவரையும் வந்து சொல்லியிருக்காங்க ஸோ இந்த மாதிரி வந்து அவர் சந்தித்த சிக்கல்கள் என்ன இல்லைங்க இதில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் இருக்குது இப்போ சவுக்கு நான் அதுதான் சொன்னேன் சவுக்கு சங்கருங்கிறதுனால நம்ம இத்தனை பேர் இத்தனை பிரெஸ் இத்தனை மீடியா இத்தனை பேர் நம்ம நின்றுட்டு இது வந்து ராமசாமி குப்புசாமிக்கு நடந்துட்டு இருக்கு அவர்களுக்கு இந்த விஷயங்கள் இந்த இந்த வசதிகள் கிடைக்கப்படுறதில்லைங்கிறத எங்களோட ஆதங்க முதல் நாள்லேருந்து சிறையில் சவுக்கு சங்கர் தாக்கப்பட்டதா சொல்லி நான் முதல் முதல் நான் உங்களை சந்திச்சதுலேருந்து சொல்கிறது ஒன்று தான் இன்றைக்கி சவுக்கு சங்கருக்கு நடந்துச்சு சவுக்கு சங்கருக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குது இத்தனை பேர் பேசுகிறோம் இது இல்லாதவங்களுக்கு என்ன வழி இது கிடையில் அளக்களிக்கப்பட்டிருக்கா இருபத்தேழு டிஸ்ட்ரிக்டில் இருபத்தேழு கேஸுன்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கே தெரியும் கடைசியாக கோயம்புத்தூர் கேஸில் பெயிலானதுக்கப்புறம் பத்து நாள் அவர் புழல் சிறையிலேயே இல்லை முழுவதும் ஊட்டி மார்த்தாண்டம் பெரம்பலூர் இப்படின்னு வச்சுட்டே இருந்தாங்க நான் போன பேட்டியிலையும் சொன்னேன் கூட பெண் போலீஸார் அனுப்பப்பட்டாங்க பெட்டாலியன்ஸ் அனுப்பப்பட்டாங்க அவங்களும் தான் பழி வாங்கப்பட்டாங்க அதான் சொன்னேன் போலீஸாரும் சேர்ந்து இதில் தண்டிக்கப்பட்டார்கள் தான் சொல்கிறோம் இது வெளியே தெரியாமல் இன்னும் நிறையா பேருக்கு நடந்துகிட்டு இருக்குது இது மாதிரி எத்தனையோ எத்தனையோ குற்றம் சாட்டப்பட்டவர்கள் இன்றைக்கும் சிறையில் இருக்காங்க நிறைய அலக்கழித்து கழித்து இன்றைக்கி சிறையில் இருக்காங்க அதுதான் மனித உரிமை மீறலுங்கிறோம் ஒரு டைம் பேசுனா ஒரு கேஸ் போட்டலாம் கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கு சார்ஜ் ஷீட் போட்டிருக்கு கோர்ட்டு விசாரிக்கும் தவறு செய்தால் தண்டனை அனு இதுக்காக தான் நாங்கள் சொல்கிறோம் முதல்ல இருந்து வெளியே வந்து மறுபடியும் அந்த சிறையில் நடந்த பிரச்சனைகள் அவருக்கு இல்லைங்க இல்லை இல்லை அதாவது யார் ஒருவருமே பாதிக்கப்பட்டவர்கள் தங்களோட பாதிப்பை பயன் பதிவு செய்யணும்னு தான் பார்ப்பாங்க அவர் என்ன செய்கிறாரு என்ன பண்ணுறாருங்கிறதெல்லாம் இல்லை நாம் பியூராக சட்டத்தில் சொல்கிறோம் என்ன பிரச்சனை எப்படி இந்த சட்ட சிக்கல்கள் உருவாச்சு இதுலேருந்து வெளியே கொண்டு வரக்கு நம்மளுக்கு நூற்றி நாற்பத்தி நாலு நாள் ஆகிருக்கு இது ஒரு சாமானியனுக்கு இது கிடைக்குமா அப்போ சாமானியன் இப்படி போய் சிக்கிட்டான்னா நாம் என்ன பண்ண போகிறோம் சமுதாயம் அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ண போகுது அதுதான் நம்மளுடைய கேள்வி கண்டிப்பாக இருப்பாருங்க ஏன்னா அவர் வந்து மன உறுதியாக தான் இருந்தார் நீங்களும் பார்த்தீங்கன்னா நிறையா டைம் கோயம்புத்தூர் சிறை கூட்டு கோயம்புத்தூர் நீதிமன்றத்தை கூட்டிகிட்டு வந்தபோது மன உறுதியோடு தான் இருந்தார் கண்டிப்பாக மன உறுதியோடு தான் வெளியே வருவார் நான் முத போன பேட்டியிலையும் சொன்னேன் கண்டிப்பாக அவர் அதே மன உறுதியோடு வெளியே வருவார் சென்னை இல்லை நான் சென்னை ஆணையாளர் குறிப்பிட்டெல்லாம் சொல்லலை காவல்துறைக்கு புரிகிற பாஷையில் நீதிமன்றம் பதில் சொல்லுன்னு சொன்னேன் அதுதான் அடுத்த ரெண்டு நாளில் பதினாறு கேஸையும் ஸ்டே பண்ணாங்க இப்போது அரசாங்கமே படித்து பார்த்து அவர்கள் செய்த தவறை படித்து பார்த்து புரிந்து கொள்வதற்கு நாற்பத்தி நாலு நாள் ஆயிருக்கு அவங்களுக்கு சார் அதே மாதிரி காவல்துறை வந்து சொல்லியிருக்காங்க புரிகிற முறையில் தான் நாங்கள் வந்து பாராட்டு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து துப்பாக்கி தான் அதை தான் நான் சொன்னேன் சாதாரணமாக முதல்லலாம் ஒரு பெரிய நியூஸாக வந்துட்டு இருந்த ஒரு விஷயம் துப்பாக்கி சூடுகளாகட்டும் இல்லை கைகால் உடைக்கப்படுவதாகட்டும் பெரிய விஷயமாக பேசப்பட்டு இருந்த காலம் இருந்துச்சு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சு துப்பாக்கி சூடுங்கிறத நம்ம வந்து அப்படியே ஜஸ்ட் லைக் தட் கடந்து போகிற நிலைமையில் இருக்கும் இது ரொம்ப ஆபத்தான விஷயம் இந்தியாவில் எனக்கு தெரிஞ்சு இத்தனை துப்பாக்கி சூடுகளில் அரஸ்ட் பண்ண தான் எங்கேயுமே இல்லை நக்ஸலைட் மாநிலங்கள்லேயும் கூட இல்லை நக்ஸலைட் வந்து பீக்கில் இருந்த மாநிலங்களையும் கூட இல்லை ஜம்மு காஷ்மீர்லேயும் கூட இல்லை இன்னும் வடகிழக்கு மாநிலங்களில் பதட்டமான இந்தியாவில் வடகிழக்கு மாநிலங்கள் மிக பதட்டமான சூழ்நிலையில் இருந்தப்பங்களோட சுட்டுப்பிடிப்பதுங்கிறது கம்மி ஓகே நன்றி சார்